அருள்நிறை இறை பெறும் சுபவேளை ஆற்றல் மிளிர்ந்திருக்கும் அற்புத பிரபஞ்ச முகூர்த்த நல்வேளை ஏற்றமிகு நல் பறவை இனங்களின் நல் சப்த நிலைகள் உயிர்த்தெழும் அற்புத ஆதி காலை வேளைதனில் எழுநிலையாய் தன் உள்நிலையில் எழுந்து நிற்கும் பிரபஞ்ச மகாசபையின் கொடிமர ஆற்றல் பரவி நிற்கும் அற்புத இவ் எழுவேளைதனில் அவ்வை யாம் வந்தமர்ந்தோம் நல் நிகழ்வாய் சித்தனே. இளந்தளிர் கதிர்நிலை பரவ எத்தனிக்கும் அருள் சுபவேளை நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை அவ்வாற்றல் மிளிர்ந்திருக்கும் சபையாசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகளாய் வழங்குகின்றோம். நெடும் பயணம் உரைநிலை இறை பயணம் மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகா சபைதனில் அப்பயணத்தின் நற்தலைவனாய் விளங்கும் அகத்தியன் கரந்தொட்டுச் செல்லும் சிவமகா வாலை சித்தன் சீடர்களுக்கு அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். யாம் எனது என்றிருக்கும் நிலைக்குள் இல்லாது உயர்நிலை நோக்கிய நற்பயணம் பிரபஞ்சத்திற்கென்ற உயிர் பயணம் மேற்கொள்ளும் மகா சபையை வாழ்த்த சித்த தேவகணங்கள் இந்நாளிகை பொழுதுதனில் வரிசை கோர்த்து நிற்கின்றோம். அற்புத வேலையாய் யாம் எம் வேலைதனை காண்கின்றோம். அவ்வை எவ்வாறு பறவைகளின் கீச்சு குரலொலிக்கின்றதோ அதுபோல் அருள்நிலையாய் அற்புதமாய் பிரம்ம காலை வேலைதனில் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஓசை ஒவ்வொரு சீடர்களது திருநாவிலிருந்து ஒலிக்கும் காலம் வெகு விரைவில் வந்தடையும் என்ற அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம் சித்தனே.
பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச இறை வடிவங்களெல்லாம் அமர்ந்து அருளாற்றலோடு ஆசிகள் வழங்குகின்ற இச்சபைதனில் நடைபெறும் சற்சங்க நிகழ்வு பயணமது தொடர்நிலையில் சிறந்திருக்க அவ்வை நல் ஆசிகள் வழங்கி ஏற்றமிகு நற்பயணம் நற்தலம் நற்தடம் காண்கின்ற வேளைகளில் ஆற்றல் உள்வந்து அங்கமர்ந்து அருள்நிலைதனை அவ்வில்லமதற்கு திருக்காவல் நிலையாய் வழங்கி வரும் ஆற்றல் கொண்ட அற்புத பயணங்கள் இனி தொடரும் தொடரும் என்று அவ்வை நல் ஆசிகளை தொடர்நிலையாய் வழங்கி அமர்கின்றோம் சுபனிகழ்வாய் சித்தனே.